மரியாதையா வாடி, நேர்ல வச்சு கேட்காம விட மாட்டேன்.
எதுவும் நடக்கலையா?
என்னடி அடியே, என்னை கையால ஆகாத நினைச்சிட்டானா?
விடியா
யோ போயா வெளியே.
டேய், யாரா அவன்? இந்த அகில உலக பேமஸ் ஆண்டியப்பனை குரல் கொடுத்து கூப்பிட்டவன் ஆறு பான சாராயத்தை ஊறுகாயை தொட்டுக்காமலே குடிச்சு உலக சாதனை புரிஞ்ச வேண்டானா? எவனா இருந்தாலும் 8 அடி தள்ளியே ரெண்டு பேர்.
நான் இல்லாத நேரம் பார்த்து என் சின்ன வயசு பொண்டாட்டி தனியா வீட்டுல இருக்கும் போது எப்படி ஐயா என் வீட்டு கதவை தட்டலாம்?
இப்படி தாயா தட்டின. ஏய், சரக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா போச்சு, மப்பு ஏறி போச்சு, அதனால தப்பு நடந்து போச்சு. நல்லா கேட்டுக்க, நான் கதவை மட்டும்தான் தட்டினேன்.
அங்கதான் சந்தேகம்.
எங்க?
அங்கதான்
அங்கதான் வரக்கூடாது. உன் வீட்டு கதவும் என் வீட்டு கதவும் ஒரே மாதிரி இருக்கு. ஒண்ணு கதவை மாத்து, இல்ல உன் பொண்டாட்டி மாத்து, முடிஞ்சா ஊரைய மாத்திட்டு ஓடி போயிரு.
அங்கதான் நான் குழம்புறேன்.
டேய், நீ நானும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா பழகி இருக்கிறோம். உன் பொண்டாட்டியை விட என் பொண்டாட்டி சின்ன வயசு, உன் பொண்டாட்டியை விட என் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருப்பா. அவளை நான் என்னைக்காவது சந்தேகப்பட்டிருக்கிறாடா? பொண்டாட்டி மேல சந்தேகப்படுற புருஷன் எல்லாம் ஒரு மனுஷனாடா?
யோ, பாம்புராணி மாதிரி இருந்துகிட்டு அப்புறாயே சந்தேகப்படுறிய.
போடா சாம்புராணி.
வாயா போலாம்.
வரும்போது கடிச்சிட்டு வந்து ரெண்டு, போகும்போது கொஞ்சிட்டு போகுது பாத்தியா? நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல குடும்பம், பிள்ளைகள் இல்லை, முயற்சிகள் செய்வோம், வெற்றிகள் பெறுவோம்.
ரொம்ப தான் குறும்பு பண்றீங்க போங்க, ரொம்ப மோசம் நீங்க.
நானு அப்ப நீ என்ன பேசமா? ஏய் மானே, ஏ தேனே, ஏ மானே, ஏ தேனே.
ஹாய் ஹாய் ஹாய்.
நான் இல்லவே இல்ல. ஓ முத்தாயி, வா வா வா. தெரியல, திருத்திப்பட்டி.
முத்தாயியா? அடேயப்பா, அடையாளமே தெரியலையே.
ஏய், அடையாளம் தெரியல, அப்படியே திருப்பி அனுப்பிடாதடி.
என்னமா வளர்ந்துட்டா?
மாமா எப்படி இருக்கீங்க?
இப்படிதான் தூணை புடிச்சிட்டு உட்காந்துருக்கேன்.
மாமா இப்ப எல்லாம் குடிக்கிறது இல்லையே.
இப்ப குடிக்கிறது இல்ல.
ராத்திரில தான் குடிப்பேன், ஃபுல் நைட் ஃபுல் டைட். ஏய், ஆச்சிட்டு உள்ள போடு.
வாமா.
இந்த பணத்தை கொடுத்துட்டு போமா. விட்டா ஒண்டியா உட்காந்து உரிச்சு தின்றுவா. அப்பா முக்குடா ஆண்டி கருப்பாச்சா. ஏய், தோராயமா இந்த ஆடு என்ன விலை போகும்?
200 ரூபா போகும்.
10 குறைச்சிட்டு 190க்கு எடுத்துக்குவியா? இந்த எடுத்துக்கோ. ஆனா எல்லாருக்கும் சாராயம் கொடுக்கணும்.
இவனுக்கு
இவனுக்கு தான் முதல்ல ஊத்தி விடணும், இல்லைன்னா எழுந்திருச்சு இடைஞ்சல் பண்ணுவான். டேய், ஆண்டிய பண்ண அகில உலக பேமஸ்ரா.
சரி.
அன்னதானம் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஆனா சாராய தானம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த அகில உலக பேமஸ் ஆண்டியப்பன் பண்றேன்டா. மாமாவா, மச்சாவா, அண்ணவா, தம்பிவா, ஊத்துங்கோ குடிங்கோ.
ஐயோ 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 ஐயோ, என்னை விட்டு போயிட்டே. நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்? என்ன பெத்த ராசா என்னை விட்டு போயிட்டியே.
Stop man. இந்த அகில உலக பேமஸ் ஆண்டியப்பன் வீட்டு முன்னால தப்படிக்கிறது தப்பு மேன்.
அழுது புரண்டாலும்
அழுக நிறுத்துடி.
அவ சாகல, உயிரோடு தான் இருக்கா.
என் பக்கத்துல படுத்திருக்குமே.
என்ன மொத்தமா குழம்புறா? நான் உள்ள போய் பாக்குறேன். 6 பானை சாராயத்தை ஊறுகாய தொட்டுக்காமலே குடிச்சு சாதனை புரிஞ்ச வேண்டி என் வீட்டுல சோதனையா? இவங்க எல்லாம் உனக்கு போதனையா? சொல்லிக்காடு, இல்லைன்னா அழுதுட்டு சொல்லு. ரெண்டையும் சேர்த்து செஞ்ச 6 வாரம் எடுத்துனா ஒட்டு மொத்தமா எல்லாரும் யாரும் கொண்டையா செய்து போடுவேன்.
மேய்ச்சலுக்கு போன நம்ம கருப்பாட்ட யாரோ திருடிட்டு போயிட்டாங்க மாமா.
நாசமா போக, கை கால் விளங்காம போக, கரையான் திங்க, பாம்பு கொத்த, அவன் முகத்துல நெருப்பள்ளி கொட்ட.
என்னது, சாராய கடையில வித்தது நம்ம ஆடா? ஏன் ஆட்டை வித்து ஊருக்கே சாராய தானம் பண்ணிட்டேன்.
அடுத்து நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
பின்ன நான் என்ன நாய்க்குட்டி அடியா?
நீ தூங்கும் போது குழவி கால போட்டு கொன்னு இருக்கணும்.
குழவிக்கல்லு வலிக்கிற அம்மிக்கெல்லாம் எடுத்து போடு.
உன்னை கட்டிக்கிட்டு பதிலா என் மாமனை கட்டியிருந்தா இப்படி நடந்திருக்குமா?
இதை விட அசிங்கமா நடந்திருக்கும். அவனை பத்தி பேசாத. என் போதைய குப்புன்னு தெரிஞ்சு போச்சு. அவன் பெரிய மன்மத.
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் மாமா மாமுதாயா.
அடி வஞ்சி கோடி நீ நெஞ்ச பூடி. என்னமா முத்தாயே, காத்து வாங்குறியா? வாங்க வாங்க, பாத்து வாங்க. பக்கத்துல அனல் காத்து அடிச்சு கறிடுவேன்.
யோ, இத எங்க இருந்து பிடிச்ச?
புடிச்சிட்டு வர்றதுக்கு இது என்ன கண்ணு குட்டியா?
அதுவாக கேக்குதே, இது கேட்க மாட்டேங்குதே. நல்ல பனை மரத்துக்கு சடை போட்ட மாதிரி.
விட்ட ஏறி நொங்கு வெட்டிட்டு போல் இருக்க. பொட்ட புள்ள பாத்து பேச.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அது இங்க படுக்க கூடாது.
இது நியாயம். இந்த பாருமா, நீ இங்க படுக்காத, அந்த கட்டில போய் படுத்துக்க.
நீங்க ரொம்ப பேசுறீங்க. இப்ப உள்ள அனுப்ப இல்லையா?
இங்க பாரு தங்கமுத்து, மனசு சுத்தமா இருந்தா ஒரே கட்டில கூட ரெண்டு பேரும் படுக்கலாம். நம்பி வந்துருச்சு. அடைக்கலம் கொடுக்கிறது மனித இயல்பு. நான் மனிதன்.
இப்ப முடிவு என்னதான் சொல்றீங்க?
<laughs> முடியாதுன்னு சொல்றேன். அடி வஞ்சி கொடி என் நெஞ்ச பூடி, கஞ்சி கூடி இல்லன காப்பி கூடி. அடி வஞ்சி கொடி.
மாமா, என் கையால சாப்பிடாம விரல் தண்டியா இழைச்சு போயிட்டீங்க. வயிற்றுக்கு வஞ்சகம் இல்லாம சாப்பிடுங்க.
அதுக்கு என்ன வள்ளி, சாப்பிட்டா போச்சு.
மாமா, நல்லெண்ணெய் ஊத்துவா நெய் ஊத்துவா?
ஐயோ, நல்லெண்ணெய் விக்கிற விலை என்ன கட்டுப்படியாகுமா? நெய்யே ஊத்து போதும்.
நெய்யா? மண்ணெண்ணெய் விலை கம்மியா இருக்கு, அதை வாங்கி ஊத்தி தின்னேன்டா. ஏண்டி நெய்யா? அத கல்யாணம் ஆனதுல இருந்து எனக்கு காட்டினதே இல்லையே. ஐயோ, இதுல இது மீனா? இத நான் ஆத்துல பார்த்ததோட சரி, ஆக்கி தின்னதே இல்லையே. உங்க கையால சாப்பிடாம இவர் விரல் தண்டி ஆகிட்டாரா? எங்க அந்த விரல காட்டு, வேக வச்சு தின்னு விடுறேன். ஏண்டி கட்டின புருஷனுக்கு கஞ்சி ஊறுகாய் கொடுத்துட்டு கண்ட பயலுக்கு நீ கறியும் சோறாக்கி போடுறேன்.
அவரை கண்ட பையன் திட்டாதீங்க, அவர் என்ன கட்டிக்க வேண்டிய முறை மாமன்.
முறமாவன நுரத்தள்ள அடிக்க போறேன்.
டேய், நீ மான மரியாதை உள்ளவனா இருந்தா அந்த முட்டையை எடுத்து கீழே வை. மொப்ப நல்ல மானஸ்தா இருந்தா சோத்துல கை வைக்காத. எந்திரா எந்திரா மேல போட வழிய.
ஆண்டியப்பா,
அகில உலக பேமஸ் ஆண்டியப்பன்னு சொல்றா.
உனக்கு ஒரு சேவல் விடுறேன், சவால் விடுறேன்.
எனக்கு எதுக்குடா சேவல் விடுற? புட்டு
எந்த கையால நீ முட்டையை பறிச்சியோ அதே கையால உன்னை கோழியை பரிமாற வைக்கல. என் பேர் கோடீஸ்வரர் இல்லையா?
கோடீஸ்வரனா? ஒப்ப ஒரு 50 பைசா, நீ ஒரு 25 பைசா, மொத்தம் உங்க குடும்பம் 75 பைசா தாண்டா. வெளிய போடா, போற வழியா.
Hello box box.
box, இது பெரிய சிங்கப்பூர் பாக்ஸ். காரமடை சந்தையில 1.25 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கா. இது பேர் பாக்ஸா?
Oh my God, N box போச்சே. ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
நில்லுங்க.
அண்ணே, என் முறை பொண்ணை கட்டிக்கிட்டு என்னைய அடிக்க வர அண்ணே, நீங்க தான் அடைக்கலம் கொடுக்கணும்.
என்ன நம்பி வந்துட்டு இல்ல, இனிமே நம்மாளு. யோ, இந்த பொண்ணு உள்ள அனுப்ப சொன்னல, நீ அனுப்பல. இனிமே இவன் ஏங்கிறதா இருப்பான்.
ஆறு பான சாராயத்தை ஊறுகாய தொட்டுக்காமலே குடிச்சு உலக சாதனை புரிஞ்சவன்னா என்கிட்டயா போட்டி போடுற? முடி எடுத்தா இடிய மீன் மாதிரியே இருப்பான். இவனுக்கு நீ அடைக்கல கொடுக்காத.
அவன் இடியா மீனா மின்னல மீனா அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. நம்பி வந்தவங்களுக்கு அழைக்கல கொடுக்கணும், அதுதான் மனித இயல்பு. நான் மனிதன்,
தங்கமுத்து, முடிவா என்ன சொல்ற?
முடியாதுன்னு சொல்றேன்.
நீ போ. அண்ணே, நீங்க இல்லாத நேரத்துல இருந்தாலும் அடிப்பா அண்ணே.
அடிச்சுட்டு வரா இல்ல அடிச்சுட்டு வரா, கையை கால உடச்சிட மாட்டேன். நீ எங்கேயோ உட்காரு, திண்ணையில வந்து உன்னை தொட்டுட்டேன், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன்.
அந்த சின்ன பெரிய பாகிஸ்தான் எல்ல, அதை நாங்க தொட மாட்டோம். ஏய், என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு காலை கீழே வைக்க, உங்க நாளைக்கு கொத்து வந்து ஒதி விடுறேன்.
சரிங்கண்ணே.
என் மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தேன்.
அத்தான் ஒரு நாள் அரளிப்பு கொடுத்தான், உங்க பொத்தா ஒரு நாள் போடலங்கா கொடுத்தான். ஏய், கண்டதுண்டுமா வெட்டி கண்ட இடத்துல எரிஞ்சிட்டு போயிருவேன்.
யோ, நீ இந்த மாதிரி எல்லாம் சந்தேகப்பட்ட நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
வீட்டுல போய் நீ தனியா ரெடி செய்ய போற. நீ வீட்லயும் நான் காட்டுலயும் தனித்தனியா இருந்தா தாண்டி பிரச்சனையே ஆரம்பம். புருஷனும் பொண்டாட்டியும் ஒரே இடத்துல இருந்தா சந்தேகத்துக்கு இடமே இல்ல. வா, உன்னை சைட்லயும் விடக்கூடாது, முன்னாலையும் விடக்கூடாது. நேருக்கு நேரா வா, வா, அப்படி வா, அணைச்சு வா, அள்ளிட்டு வா, சைட்ல வா, வா, வா.
மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ
டேய் வேணா, எவனா இருந்தாலும் வெளியே வந்துருங்க.
இவளாவாரம் பூதானோ
டேய், அடிச்சேன்னா அந்த பக்கம் போய் விழுந்துருவேன். எடி கூடிய அடே வாடி.
சலங்கை குலுங்கி இசை தேர்ந்தானோ மாஞ்சோலை கிளிதானோ.
இந்த ரெண்டு பிராணியில எந்த பிராணி கத்துனது?
நான் தான்.
ஏன் நீ இந்த பாட்டை பாடின?
எனக்கு ஹிந்தி பாட்டு தெரியாதே.
ஏன் இங்கிலீஷ் பாட்டு தெரியுமா? இந்த எகத்தாளம் தானே வேண்டாங்கிறது. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல தம்பி. ஓ, அவர் பெரிய MK Thiagaraja அவர் பாடிட்டாரு, நீங்க TR ராஜகுமாரி அப்படியே சொக்கி ஒரு ஹரிதாஸ் லெவலுக்கு போயிட்டீங்களா? ஏய் ஏய், ரெண்டு பேரும் மூஞ்சி லாடம் கட்டிடுவேன்.
ஏங்க காலம்பட்டிக்கு வழி எதுங்க?
ஓ, இங்க முக்கியமான வேலையா இருக்கல்ல, அந்த ஆள் இல்லையா?
ஏங்க காலம்பட்டிக்கு எப்படிங்க போகணும்?
அவன் கலருக்கே முக்கியமான வேலைன்னா என் கலருக்கு என்ன
வழிய கேட்டா ஏங்க உங்களுக்கு இப்படி கோவம் வருது?
கோவம்னு யாரா உனக்கு சொன்னது? இது சந்தோஷம். காலம்பட்டிக்கு போய் நீ என்னடா பண்ண போற?
கோணி வியாபாரம் பண்ண போறேன்.
பின்ன உன் மூஞ்சிக்கு கப்பல் வியாபாரம் பண்ணுவேன்.
ஏங்க அது உங்க பொண்ணுங்களா?
இல்ல, அவங்க பையன் நானு.
ஏன் பெரியவரே இப்படி போய் சொல்றீங்க?
பெரியவரேவா? நீ கோணி வியாபாரி தானே?
ஆமா, இதான் வச்சிருக்கேனே.
கோணி வச்சிருக்கியா? கொஞ்சம் கூட.
ஏன் கேக்குற பெரியவரே?
குத்துறதுக்கு தான் பெரியவரே.
ஐயா, வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு.
டயர் பஞ்சர் இப்போ முதுகு பஞ்சர். பஞ்சர் பஞ்சர் தான்டா.
ஏங்க ஏங்க, இந்த வயசான காலத்துல அவனையே போட்டு அடிக்கிறீங்க?
போய் போடுறா டிஞ்சரு. அன்னைக்கு பார்த்தா கச்சா
பெரியவரே, உண்மையை சொன்ன ஏன் கோவிக்கிற?
5 மைல் ரவுண்டுக்கு யாருமே என் பேரை யூஸ் பண்ணாதீங்கடா.
வர்றான் வர்றான்.
டேய்
ஏய், நான் திண்ணையில இருக்கேன், என் மேல கைய வச்சா தங்கம் தோண கைய ஒடிச்சு போடும். இப்ப என்ன செய்வீங்க? இப்ப என்ன செய்வீங்க? ஏ டங்கு, ஏ டங்கு, ஏ டிங்கு.
ஆட்டம்.
கிசுக்கு கிசுக்கு.
ஏய், உன்னை திண்ணையில வந்து தொட்டா தாண்டா தங்கமுத்து கைய வெட்டிடுவான். இங்க இருந்தே சுருக்கு வச்சு நாய் இழுக்கிற மாதிரி இழுத்தா. ஏய்,
ஆண்டியப்பா, அப்படியா அப்படியா?
வானாய வானாய,
ஆண்டியப்பா என்ன கேளியா? யோ
அடியப்பா, என்ன பண்ணிட்டு இருக்க?
தண்ணி சேர்ந்துட்டு இருக்கிறேன்.
தண்ணி சேர்ந்துகிட்டு இருக்கியா?
மடையா கயிறு போட்டு விளையாண்டுட்டு இருக்கேன்டா.
எனக்கு ஒரு சந்தேகம். நான் வயசான காலத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதி இல்லாம அலையிறேன், நீ எப்படி இப்படி கயிறு போட்டு விளையாடுற?
அடி உங்க சந்தேகத்துக்கு பிறந்தவனா ஏன்டா?
ஐயோ ஐயோ ஐயோ
டேய்,
ஆண்டியப்பா கிட்ட வந்தா கடிச்சு விடுவேன்.
அட நாய்க்கு பிறந்தவனே, விடா, பண்ண விட மாட்டேன். நில்லுடா.
ஏய், அப்படியே நில்லு. அங்கிருந்து என்னடி எடுத்துட்டு வர?
மாமா சாமான எல்லாம் மறந்துட்டு போயிடுச்சு, அத நம்ம வீட்டுல வைக்கிறதுக்கு தான் எடுத்துட்டு வந்தேன்.
ஏண்டி அவனையே துரத்தியாச்சு, அவன் பொட்டி எதுக்குடி நீ எடுத்துட்டு வர்ற? எனக்கு தெரியும்டி.
இந்த மாதிரி எல்லாம் பேசினா நான் போயிடுவேன்.
போடி, இந்த அகில உலக பேமஸ் ஆண்டியப்பனை பகைச்சிட்டு நீ எங்கேயுமே வாழ முடியாது. போடி, ஐ போடி.
நான் தான் போய்கிட்டே இருக்கேனே. நீ எல்லாம் ஒரு புருஷன், உனக்கு எல்லாம் ஒரு கல்யாணம். ஒண்ணு மட்டும் நிச்சயம் சொல்றியா, இந்த பத்தினி சாபம் பலிக்கும். ஒரு வாய் சோத்துக்கு இந்த ஊரெல்லாம் அலைய போற.
ஏய், ஆறு பான சாராயத்தை ஊறுகாய தொட்டுக்காமலே குடிச்சு உலக சாதனை புரிஞ்ச வண்டி இந்த ஆண்டியப்ப. போடி.
ஆண்டியப்பா, எனக்கு ஒரு சந்தேகம். என் பொண்டாட்டி கோவிச்சுட்டு போயிட்டா, அவளை கூப்பிட்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லு.
அட பரதேசி பயமவன, உன்னை தொலைச்சே போடுற பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆண்டியப்பா என்னை விட்டுரு.
பசியில தலை சுத்துதே. பொண்டாட்டி அடிச்சு துரத்துறவங்க கதி எல்லாம் இப்படித்தான். அர்த்த ராத்திரியில அடுத்த வீட்டு செவரெல்லாம் தாண்ட வேண்டியதான். தாண்டாண்டிப்பா. ஐயோ, நான் இல்லைங்க, பசி தாங்க முடியலைங்க.
ஒன்னும் பயப்படாதீங்க, சும்மா உட்காருங்க. உங்க வீடு மாதிரி நினைச்சு சாப்பிடுங்க, உட்காருங்க. உலகத்திலேயே மிகப்பெரியதான அன்னதானம் தான். பாருங்க, இதுல சாப்பாடு இருக்கு, அதுல கறி குழம்பு இருக்கு, அதுல கோழி குழம்பு இருக்கு. உட்காருங்க, திருப்தியா சாப்பிடுங்க.
போதுங்க.
போதுங்கிற வார்த்தை தாங்க எனக்கு திருப்தி.
ஆஹா, என்ன மனசு உங்க மனசு. இவ்வளவு பெரிய மனசு இந்த உலகத்துல யாருக்குமே இல்லைங்க. நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும்.
<laughs> நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, இப்ப வந்துடுறேன்.
வாங்க. <laughs> நல்ல மனுஷன்.
சீக்கிரமா சாப்பிட்டு அந்த தட்டை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
எதுக்கு தட்டை கேக்குறீங்க?
விக்கிறதுக்கு தான்.
அப்ப நீங்க யாரு?
<laughs>
அங்க போயிட்டா.
விடுங்கய்யா, அட விடுங்கய்யா, விடுங்கய்யா. என்னையா ஆண்டியப்பா, ஏன் இப்படி சோத்துக்கு அலையிற?
வீட்டுல சோத்த திரும்பிட்டானுங்க. வேற எதுக்குடா அலைய சொல்றீங்க?
உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்து ஒழுங்கா குடும்பம் நடத்து.
சொன்னாயாவ போகும்போது சாபம் கொடுத்துட்டு போனான். ஒரு வா சோத்துக்கு ஊரெல்லாம் அலைய போறேன்னு. அதே ஒரு வா சோத்துக்கு ஊரெல்லாம் சேர்ந்து உத வாங்கிட்டேன். பத்திரி சாபம் பலிச்சிருச்சு. இனிமேல் வாழ்ந்தால் அது அவளோடு தான்.
இதுக்கு பக்கத்துல அது அது.
ஐயா கும்பிடணுங்க.
வாயா, பட்டணத்துல இருந்து வந்த பொண்ணு உன் கிராமத்துல தங்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. உன் கை நிறைய காசை கொடுத்து பத்திரமா பாத்துக்கியான்னு சொன்னா பக்கத்து வீட்டு பையன் நெத்தியில பொட்டு வச்சு தாலி கட்டுற அளவுக்கு போயிருக்கான். நீ என்னையா பண்ணிட்டு இருந்த?
அது படிச்ச பொண்ணுங்க, கட்டுப்படுத்த முடியலீங்க.
அதனால உன்னால எதைத்தாயா கட்டுப்படுத்த முடிஞ்சது? ஆசைப்பட்டு கேட்டேன்னு என் வீட்டு வேலைக்கார பொண்ணு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச. நீ கண்டபடி குடிச்சிட்டு வந்து அவளை அடிச்சு துரத்துட்ட.
எல்லாம் ஒரு கருவா பயலால வந்த வேணைங்க.
உன் கருவேப்பில கதையெல்லாம் கேட்க நான் தயாரா இல்ல. உன் பொண்டாட்டி தோட்டத்துல இருக்கிறா. கணக்கு பிள்ளைகிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லு. அவர் சம்மதிச்சா உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு ஊருக்கு போ.
உத்தரவுங்க ஐயா. என்ன உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? நின்னுட்டு தான் இருக்கேன். நின்னுட்டு தான் இருக்கீங்களா? ஆமா, கணக்கு புள்ள எங்க? என்ன
உள்ள இருக்காரு.
இவனே ஒரு கீரி புள்ள மாதிரி இருக்கான். இனி கணக்கு புள்ள எப்படி இருப்பானோ? ஐயோ ஐயோ கும்பிடுறேங்க.
அடடா, யார் அது?
கருவா பையல, நீ கணக்கு புள்ளையாடா?
காடு என்ற ஏகவசனம் வேண்டாம். மஞ்சப்பட்டிக்கு வந்திருக்க, மரியாதை பேசு.
அப்ப கஞ்சம்பட்டிக்கு போனா கண்ணை மூடிட்டு பேசணுமாடா? அகில உலக பேமஸ் ஆண்டியப்பனுக்கு வந்த சோதனையை பாத்தீங்களாடா?
யோ, உன்னை நம்பாம தான் பட்டணத்து பொண்ணை பாதுகாக்க ஐயா என்ன அனுப்பிச்சாரு.
பாதுகாக்க நீ என்ன வாட்ச்மேனா கூர்க்காவாடா?
நீ எதுக்கு வந்திருக்கான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. உன் பொண்டாட்டி கூப்பிட வந்திருக்கல, அதை யோசனை பண்ணி தான் அனுப்புவேன்.
என் பொண்டாட்டி கூட்டிட்டு போறதுக்கு நீ யோசனை பண்றியா? இது என்னடா வர வர வாடகை சைக்கிளோட மோசமா போச்சு.
உன் பொண்டாட்டி உன் கூட வரணும்னா நான் சொல்ற வேலையை நீ செய்யணும்.
என்ன வேலை?
அது அப்புறம் சொல்றேன்.
இப்ப சொல்ற வேலையை செஞ்சுட்டு நான் கூட்டிட்டு போனேன். அங்கே பாக்க நீ பாத்தியாடா? புல்லானாலும் புருஷன் ஆப்பானாலும் அரசனுங்கிற மரியாதை தெரிஞ்சுவோ. புருஷனை பார்த்த உடனே புருஷன் பாசல கொட்டுறா. இப்ப காப்பி ஆத்துறா, அப்புறம் குடுப்பா.
மாமா காஃபி சாப்பிடுங்க.
ஏமா
கூடாது. எனக்கு இல்லாம அவருக்கு என்ன காப்பி?
ஆண்டியப்பன் பங்காளி, பழக்கமே இல்லாத எனக்கு குடிக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி. என் வாழ்க்கையில உன்னை மறக்கவே மாட்டேன்.
குடு
இது என்னது?
கிளாஸ்
அதுக்குள்ள
உள்ள வெளியே என்ன மங்காத்தா வட விளையாடுறா? குடுற. ஆமா, உங்க குடும்பத்துல செத்தா புதைப்பாங்களா எரிப்பாங்களா?
எரிச்சிருவாங்க அண்ணே.
எரிச்சிட்டு
அந்த அரிசி எடுத்துட்டு போய் காசிலையே கங்கையிலேயே ராமேஸ்வரத்திலேயே கரைச்சிருவாங்க.
ஆமா, இவங்க பெரிய தேசிய பரம்பரை. இவங்க செத்தாங்கன்னா அந்த அஸ்தியை ஹெலிகாப்டர் எடுத்துட்டு போய் இந்தியா முழுக்க தூவுவாங்க. இவ்வளவு தண்ணியில என்ன புழுகு புழுகுறாயா இவன்?
அண்ணே, அங்க பாத்தீங்களா வானத்துல தேவதைங்க எல்லாம் கலர் கலரா ஊந்து ஊந்து போறாங்க.
என்னாச்சு? இந்தா இதையும் குடி, அங்கேயே அனுப்பி வைக்கிறேன். இப்ப என்ன தெரியுது?
அங்க இருந்து ஒரு தேவதை தேவனை பிரிஞ்சு நேர என்கிட்ட ஓடியாரா.
விட்டா வர்ற தேவதை வள்ளிக்கண்ணு சொன்னான்னு சொல்லுவான் போட்டிருக்க. போடா போண்டா வாயா.
எப்படி உங்க அஸ்திய காசியிலையும் ராமேஸ்வரத்திலையும் கங்கையிலையும் கரைப்பாங்களா? இன்னைக்கு உன்னை பம்பு செட்லயே கரைச்சிடண்டா. இன்னைக்கு தாண்டா இந்த அகில உலக பேமஸ் ஆண்டியப்ப குடும்பத்துக்கே நிம்மதி. ஐயோ கணக்கு பிள்ளை தீ வச்சு குளிச்சு ஓடி வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க. நான் இல்ல, நான் இல்ல.
ஐயோ, என்ன காரியம் பண்ணிட்டீங்க? நீங்க குடிச்சிட்டு பொண்டாட்டி அருமை தெரியாம நடந்துக்கிறீங்க. நீங்க குடிக்க அடிமையாகாம நாம ரெண்டு பேரும் ஒத்துமையா வாழணும். அவர் எவ்வளவு பாடுபட்டாரு, அநியாயமா இப்படி கொளுத்துட்டீங்களே. அவர் அத்தை மகனா இருந்தாலும் என் அண்ணன் மாதிரிங்க.
என்னது அண்ணன் மாதிரியா? அன்னைக்கே இந்த நாய் இதை சொல்லிருக்கலாமேடி, இப்ப கொளுத்திருக்க மாட்டேன்.
ஐயோ, நீங்க ஜெயிலுக்கு போயிட்டா நான் என்னங்க பண்ணுவேன்?
நீ ரயிலுக்கு போ, போடி, நானே குழம்பி போயிருக்கிறேன். அன்பு சகோதரா, அருவி சகோதரா, அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உறுதுணையாய் இருப்பவனே, நட்புக்கு இலக்கணமானவரே, உன்னை கொளுத்திட்டேடா. இனி உன்னை எப்படா நான் பார்க்க போறேன்? தம்பி, என் அருமை தம்பி கோடீஸ்வரா.
அண்ணா, என் மேல பாசம் வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
தம்பி, நீ சாகலையாடா?
உங்களை பத்தி எனக்குல தெரியும். நீங்க மண்ணெண்ணெய் எடுக்க போகும்போது நான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
அப்ப எரிஞ்சது?
பச்சைப்பிரி.
அப்ப நானே எஸ்கேப் ஆயிட்டேன்.
இனிமேலாவது சந்தேகப்படாம குடும்பம் நடத்துங்க.
நடத்துறேன். குழப்பம் இல்லாம நான் வாழணும்னா நீ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கணும்.
நீங்க இல்லாமையா? நீங்க தான் தாலி எடுத்து கொடுக்கணும்.
கண்டிப்பா வந்து நான் தாலி எடுத்து கொடுக்குறேன். என்ன தம்பி பொண்டாட்டி தன் பொண்டாட்டி மாதிரி இல்லையா?
அண்ணே
இல்ல என் பொண்டாட்டி மாதிரி இல்லையா?
அண்ணே,
இல்லடா, உன் பொண்டாட்டி மாதிரி இல்லையான்னு.
ஆமாண்ணே.
நீ உன் பொண்டாட்டியோட வாழு, நான் என் பொண்டாட்டியோட வாழ்றேன். சொல்லிட்டு வா.
வரேன்
போயிட்டு வா,
அண்ணேன்னு சொல்லேண்டி.
அண்ணே, வாரேன்.
போயிட்டு வா சகோதரி.
சகோதரி தானே, வர்றேன். ஊர் பக்கம் வந்துடாத நாயே. பள்ளிக்கண்ணே, நமக்குள்ள ஒரு தெளிவு வந்துருச்சு. இனிமே சந்தேகத்துக்கே இடம் இல்ல. நாம சந்தோஷமா வாழலாம்.
ஐயா, என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான்.
மஞ்ச பொடி தேக்கையிலே என் நெஞ்ச போட்டு போனவளே.
எனக்கு ஒரு சந்தேகம்
ஐயோ, கருப்பு பூனை வந்துருச்சு.
அண்ணே.
இவன் ஒரு சந்தேகத்துக்கு பிறந்தவன்.
அண்ணே, என் பொண்டாட்டி அவங்க அப்பா வீட்டுக்கு கோச்சுட்டு போயிருந்தா.
என்னடா நொன்ன?
போன இடத்துல அவளோட முறை மாப்பிளையும் தங்கியிருந்தான். அப்ப கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்ட்டான். இப்ப வர்றேன்றான். இது வரைக்கும் அவங்களுக்குள்ள ஒண்ணுமே நடந்திருக்காதுன்ற. ரெண்டு பேருமே சின்ன வயசு, பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல வச்சா பத்திக்காம இருக்குங்கிற. இதுக்கு மேலே என்னை கூட்டு போக சொன்னா நான் வேணா கிழவனா இருக்கலாம், ஆனா மானஸ்தன். மத்தவங்கள மாதிரி கெட்டு போனவளை கூட்டு வந்து வச்சு வாழ்றதை விட நான் நாக்க புடுங்கி சாவேன்.
உனக்கு நீச்சல் தெரியும்?
வலிக்கணு வலிக்கணு.
என்ன மாமா?
ஜோடி பொருத்தம் ஜோரா இருக்குல்ல?
டேய் மண்டையா, நான் தொட்டுதான் சொல்லணுமா?
நான் தொட்டும் சொல்லுவேன், சுரண்டியும் சொல்லுவேன். அவன் என் மரம் பொண்ணு.
முறை பொண்ணாவது நுர பொண்ணாவது உனக்கு மாமூல் கொடுத்தா தாண்டா நீ சரியா வருவ. ஏய் வாடி இந்த பக்கம். எங்க பார்த்தாலும் உரசிட்டே நிக்கிறாங்க அவன்.
அண்ணே, அவனை அடிக்கிறேன்னு உங்களுக்கு உறக்க வராத.
எங்க உறங்க விட்டான்? சும்மா நோண்டிட்டே இருக்கான்ப்பா. தம்பி, காலா காலத்து இவனுக்கு ஒரு கழுதியோ பண்ணியோ கட்டி வை. அப்பதான் என் பொண்டாட்டியோட நான் நிம்மதியா வாழ முடியும். வாங்க, கொஞ்சம் விட்டா சைக்கிள் கேப்ப நீ வந்துட்டிய. அப்பா, இப்பதான் நான் நிம்மதியா இருக்கிறேன். ஐயோ, மறுபடியும் இந்த கிட்டே நீ வந்துட்டிய.
உங்க பொண்டாட்டியோட இவர் நல்லா இருக்காரு.